இந்த புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது வீடு வந்து நம்ம குளச்சல் குளச்சல் ஜோசப் ஸ்கூல் பக்கத்தில் அருமையான இருபது அடி வழிப்பாதையோடு கிடக்குது. பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடுகள் தான். இது வீடு போயிட்டு சேல்ஸ் ஆகியாச்சு. ஏன்னா இந்த ரெண்டு வீடு கிடக்குது. அருமையான ரோட்டு பாதை வசதியோடு கிடக்குது. இந்த ரெண்டாவது வீடு மொத்த வேலையும் முடிஞ்சு தான் இருக்குது. இது வந்து இப்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் பாக்கி கிடக்கு, வேலை செய்துட்ருக்காவ. இது ரூமு சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து.
Steel cupboard.
TV ஸ்டாண்டெல்லாம் பக்காவாக பண்ணி வச்சுருக்காவ. கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் வந்து கீழே வெளியே மேலே போகிறதுக்கு வந்து வெளியே வழி தான் அவங்க சேர்க்கஸ் போட்டிருக்காவ. மேலே வாடகை கொடுக்கணும்னு சொன்னால் கொடுத்துடலாம், அந்த மாதிரி பிளான் பண்ணி போட்டிருக்காவ.
போர் வசதி எல்லாமே உண்டு. இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், குளச்சலில் ஜோசப் ஸ்கூல் பக்கத்தில் கிடக்குது வீடு. ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடும் மூணரை சென்ட் இடமும். அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு வந்து எண்பது லட்ச ரூபா கேட்காவ. தேவை உள்ளவங்களுக்கு நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இனி மூணு வீடு போட்டாவ அதில் ஒரு வீடு போயிட்டு இனி ரெண்டு வீடு கிடக்குது.